We are truly honored to have you here today, sir. We would love to hear from you and gain inspiration from your words.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கற்போர் கற்பிப்போர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இங்கு வருகை புரிந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கிராமப்புறங்களில் இருக்கின்ற பள்ளிகள் ரொம்ப கீழே இருக்குது. நம்ம இந்த கிராமப்புறத்தை சுற்றி இருக்கிற பள்ளிகளில் சேர்க்காம நம்மளுடைய குழந்தைகளில் நகர்ப்புறங்களில் உள்ள பள்ளியை நோக்கி நாம் படையெடுத்து கொண்டிருக்கின்ற காலம். சுற்றிலும் போட்டிகள் நிறைந்த உலகம். அந்த போட்டிகள் நிறைந்த உலகத்திலே ஒரு சின்ன கிராமம் குளத்துப்பாளையம், உப்பிலிபாளையம். இந்த கிராமத்திலே ஒரு சிறிய பள்ளியாக துவங்கி இன்று 19 ஆண்டுகளை நிறைவு செய்து எல்கேஜி முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவ செல்வங்களுக்கு கிராமப்புறத்திலே நகர்ப்புறங்களில் கிடைக்காத கல்வியின் தரத்தை நகர்ப்புறங்கள் உள்ள பள்ளிகளில் கூட விமான சுற்றுலா அழைத்து செல்ல தயங்கிய காலகட்டத்தில் இந்த பள்ளியில் விமான சுற்றுலா அழைத்து சென்று அந்த குழந்தைகளுக்கு நல்ல கல்வியையும் நல்ல ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கிறது இந்த SEA school. இந்த SEA ஸ்கூலிலே படிக்கும் இங்கு வந்திருக்கின்ற அத்தனை பெற்றோர்களுக்கும் அவர்களுடைய குழந்தைகள் இங்கு மேடைக்கு பின்புறமும் மேடைக்கு அருகிலும் இடதுபுறத்திலும் தங்களுடைய ஒப்பனை திறமையால் அடுத்து வரும் கலை நிகழ்ச்சிகளிலே கலக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குழந்தைகளை பார்க்கும் பொழுது இந்த பள்ளியினுடைய தரம் என்னவென்று நமக்கு உணர்த்துகின்றது. இங்கு நமக்கு முன்னால் பேசிய ஐயா ரவீந்திரன் ஐயா அவர்களும் செல்வராஜ் ஐயா அவர்களும் சொன்னார்கள், ஆண்டறிக்கையில் படிக்கின்ற விஷயங்கள் எத்தனை பேர் கேட்டீர்களோ என்று எல்லாருமே கேட்டிருப்பாங்க. ஆண்டறிக்கை அவ்வளோ ஒரு தெளிவான முறையிலே பேசினாங்க வைஸ் பிரின்சிபல். நம்ம பள்ளியிலே என்னென்ன இருக்கின்றது, என்னென்ன நடைபெற்று கொண்டிருக்கின்றது, ஒவ்வொரு குழந்தைக்கும் நாங்கள் என்னவெல்லாம் கொடுக்கிறோம், இந்த பெற்றோர்களுக்கு என்னவெல்லாம் காட்டி கொடுக்கிறோம், சொல்கிறோம், அவர்களுக்கு வழிகாட்டுகிறோம் என்பதை தெளிவாக கூறினார்கள். அந்த குழந்தைகளுக்கு ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை அன்று சிறுதானிய உணவுகள் மட்டுமே உணவாக நாங்கள் தயார் செய்து கொடுக்கிறோம். பெற்றோர்களுக்கு அறிவுறுத்துகிறோம். எங்களால் முடியாவிட்டாலும் கூட பெற்றோர்கள் அதை முறையாக கடைபிடிக்கிறார்கள் என்று சொன்னார்கள். மிகவும் பெருமையாக இருந்தது. சிறிய குழந்தை முதல் கொண்டு பெரியவர்கள் வரை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அந்த திறமைகளை நாங்கள் வெளிக்கொண்டு வருகிறோம் என்று கூறினார்கள். மிகவும் பெருமைப்பட வேண்டிய விஷயம். மிதிபட மிதிபட புழுவே புலியாகுமெனில் புலி என்னாகும்? அப்படின்னால முடியாது, நீ மார்க்கு தான் பிரதானம் அப்படிங்கிறத தாண்டி மார்க்கை விட கல்வி கல்வி வந்து ஒரு சிறந்த அறிவு. கல்வியின் மூலம் நம்ம அறிவை வளர்த்துக்கிறோம். அந்த அறிவின் மூலமாக நம்ம வந்து நிறைய வந்து இன்னைக்கு வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. நம்ம வந்து ஐடி துறை, ஐடி ஃபீல்டுக்கு தான் போகணும், ஐடியில் தான் வேலை, அதனால் மார்க்கு தான் பிரதானம் அப்படிங்கிறத தாண்டி ஒவ்வொரு குழந்தைக்கும் நிறையா தனித்திறமை வந்து நாங்கள் வெளிக்கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி நிறையா வீடியோஸ் காட்டினாங்க. நினச்சி பாருங்கள், நகர்ப்புறத்தில் இருக்கிற ஒரு பள்ளியினுடைய செயல்பாடுகளை விட இந்த கிராமப்புறத்தில் இருக்கிற ஒரு பள்ளியின் செயல்பாடு எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குது அப்படிங்கிறதுக்கு உதாரணம் நம்மளுடைய தாளாளர் ராமசிவசாமி ஐயா அவர்களும் வைஸ் பிரின்சிபல் அவர்களும் இந்த நிலைக்கு அவர்கள் எத்தனை பாடுபட்டிருப்பாங்க, எவ்வளோ தூரம் கொண்டு வந்திருப்பாங்க. அதற்கு உறுதுணையாக இருந்த இந்த குளத்துப்பாளையம் உப்பிலிபாளையத்தைச் சேர்ந்த கிராமத்தைச் சேர்ந்த அத்தனை பெரியோர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அவரோடு பணிபுரியும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.